Puducherry யில் 2 நாட்களுக்கு முன்பு கடத்தப்பட்ட சிறுமி வாய்க்காலில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். சிறுமியின் கொலை விவகாரத்தில் Puducherry யில் பதற்றம் நீடிப்பதால் துணை ராணுவத்தினர் வருகை தந்திருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் தகவலோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சித்தார்த். வணக்கம் சித்தார்த். பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஊட்டக்கூடிய இந்த சம்பவத்தினுடைய பின்னணி என்ன சித்தார்த்?
அதாவது கடந்த சனிக்கிழமை மதியம் இந்த 9 வயது சிறுமி 5ஆம் வகுப்பு படிக்கும் சிறுமியானவர் மாயமானார். நாராயணன் மாலதி தம்பதியினர் இரண்டாவது பெண் குழந்தையான இந்த சிறுமி மாயமானதை தொடர்ந்து இப்பகுதியில் கடந்த 3 நாட்களாகவே பெரும் பரபரப்பும் அதிர்ச்சியுமாகவே இருந்தது. இந்த நிலையில் இன்று மதியம் 2 மணி அளவில் இந்த சிறுமி சடலமாக ஒரு துணியில் கை கால்கள் கட்டப்பட்டிருந்த நிலையில் தற்போது மீட்கப்பட்டார். மீட்கப்பட்ட சிறுமியை கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். இந்த நிலையில் சிறுமியை உடலை மீட்டு எடுத்து வருவதற்குள்ளே போலீசாருக்குமே அந்த பொதுமக்கள் உறவினர்கள் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து அந்த சிறுமியை போலீசார் ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இருப்பினும் அவர்களது உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் Puducherry MG road Manikundu, Muthialpet Manikundu பகுதியில் சாலை கடந்த 1 மணி நேரத்துக்கு மேலாக சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டவுடன் 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் தற்போது இங்கு ஈடுபட்டுள்ளனர். அதே போல் நாடாளுமன்ற தேர்தலுக்காக CISF மத்திய தொழிற்படை போலீசாரும் வந்துள்ளனர். அவர்களும் இந்த பகுதியில் 100க்கும் மேற்பட்டோர் குவிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து இவர்கள் அவர்களை கலைந்து போக சொல்லியும் குற்றவாளிகளை விரைவாக கண்டுபிடிப்போம் என்றும் வாக்குறுதி அளித்தனர். ஆனால் அவர்கள் கொலையாளிகளை 3 நாட்களாகியும் சிறுமியை கண்டுபிடிக்க முடியாமல் உள்ள நீங்கள் எப்படி கொலையாளிகளை உடனடியாக கண்டுபிடிப்பீர்கள், எங்களுக்கு உடனடியாக நீங்கள் கண்டுபிடித்தாக வேண்டும் என்று போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சாலை மறியலில் ஈடுபட்டிருந்தனர். தொடர்ந்து இந்த சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்கள் மற்றும் உறவினர்களை போலீசார் கலைக்க முயற்சித்தனர். அப்போது போலீசாருக்கும் உறவினர்களுக்கும் கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்த தள்ளுமுள்ளு நடந்து கொண்டிருக்கும் போது லேசான தடியடியும் அவர்களை கலைக்க தடியடியை நடத்தி போலீசார் கலைக்க முற்பட்டனர். ஆனாலும் அவர்கள் கலைவதாக இல்லை. தங்கள் கொலையாளிகளை கண்டுபிடிக்கும் வரை இந்த சாலை மறியலில் ஈடுபடும் என்று கூறியுள்ளனர். மேலும் இந்த சாலை மறியல் காரணமாக Puducherry எம்ஜி ரோடு, இந்த எம்ஜி ரோடானது இணைப்பு சாலை, கிழக்கு கடற்கரை சாலையின் இணைப்பு சாலை, சென்னை செல்லும் கிழக்கு கடற்கரை இணைப்பு சாலை. எனவே இந்த சாலை முழுவதுமே தற்போது போக்குவரத்து பாதிக்கப்பட்டு மாற்றுப் பாதைகளில் வாகனங்கள் செல்ல போலீசார் ஏற்பாடு செய்துள்ளனர். இது ஒரு தற்போது இந்த பகுதியை பார்த்தோம் என்றால் ஒரு பதட்டமும் ஒரு மிகுந்த பதட்டமான ஒரு பகுதியாக காணப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது இந்த சிஎஸ் அதிகாரிகள் இந்த தள்ளுமுள்ளு CISF பாதுகாப்பு படையினரும் இவர்களை அப்புறப்படுத்துவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் தொடர்ச்சியாக இங்கே சிறுமியின் உறவினர்கள் இந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பதட்டமே ஏற்பட்டுள்ளது. மேலும் போலீசார் 4 பேரை தங்கள் விசாரணை வலயத்திற்குள் வைத்துள்ளனர். அவர்கள் விசாரணை முடிந்த பிறகு யார் உண்மையான இந்த கொலையாளி என்று தெரிய வரும் என்றும் தெரிவித்துள்ளனர். சூர்யா.
சிறுமி கொலை வழக்கு குறித்தான தற்போதைய அண்மை தகவல்களுக்கு நன்றி சித்தார்த்.